Tyler Robinson. So இந்த இமேஜ் இருக்கு இல்லையா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 22 வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தின நபர் இவர் தான். இந்த கிர்கி அவர்கள் இருக்கார் இல்லையா? ஸோ சார்லி கிர்க் அவர்கள். ஸோ அவர அசாசினேட் பண்ணது இந்த ஒரு சின்ன பையன் தான். ஸோ இவன வந்து பார்த்தீங்கன்னா, அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இவர் யார போட்டு குடுத்துருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து பப்ளிக் ஹெல்ப் கேட்டிருந்தாங்க FBI தரப்புலருந்து. இமேஜஸ்லாம் வந்து பண்ணா ரிலீஸ் பண்ணி, அவங்க அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா, பெர்சனலா கால் பண்ணி என் பையன் தான் தப்பு செஞ்சுட்டான் வந்து புடிச்சுக்கங்கன்னு போய் புடிச்சு குடுத்துருந்துருக்காங்க. 2வது தொகை வந்து வந்து பார்த்தீங்கன்னா, பிடிச்சு குடுத்தா தொகை குடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இன்ஃபர்மேஷன் குடுத்தா அந்த தொகை கூட வேணாம் அப்படிங்கிற சொல்லிட்டாரு அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஸோ இவரு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப மாட்டிக்கிட்டாங்க இந்த பையன். இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்டி ட்ரம்ப், அந்த சார்லி கிர்க் அவர்களுக்கு எகெயின்ஸ்டா மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு நபர். ரொம்ப ஆக்ரோஷமா வந்து பார்த்தீங்கன்னா, பொலிட்டிக்கல்ல இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு நபர். ஸோ இவங்க ஃபிரெண்ட்ஸ் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த காழ்ப்புணர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா, அசாசினேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. யாரும் சொல்லியும் இவர் செய்ய கிடையாது. சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் மட்டும் தான். பிரைம் சஸ்பெக்ட்டே இவர் தான். குற்றம் செஞ்சவரும் இவர் தான். இவரே செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதோட செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது வரைக்கும் ஓகே. வேற யாரையாவது கைய காமிச்சிருந்தா இந்த பையன் அப்படின்னா மிக பெருமளவு சிக்கலாகும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்ல. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த பையனுக்கு பிரசிடென்ஷியல் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு. உத்தா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில அமெரிக்காவோட பிரசிடென்ஷியல் ஸ்காலர்ஷிப் வந்து பார்த்தா கிடைச்சிருக்கு. இது லேசுப்பட்ட ஸ்காலர்ஷிப் கிடையாது. எல்லாத்துக்கும்லாம் குடுத்துட மாட்டாங்க. இது ஒரு பிரஸ்டீஜியஸான ஸ்காலர்ஷிப். நார்மலா ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கும், நம்ம நாட்டோட அதிபர்கிட்ட இருந்து நம்ம ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா? ஸோ அது போல பிரஸ்டீஜியஸான ஒரு ஸ்காலர்ஷிப்பு அஃபிஷியலா வந்து நேஷனல் ரெகக்னைஸ் அமெரிக்காவோட நேஷனல் ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்காலர்ஷிப்னு வச்சுக்கோங்களேன். அது இந்த ஹை ஸ்கூல் படிக்கிறதுக்காக குடுக்கக்கூடிய ஒரு ஸ்காலர்ஷிப். அது அகாடமிஸ் ஒண்ணு நல்லா மூளைக்காரனா இருப்பான். நல்லா படிச்சு பெரிய ஆளா இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கணும். இல்லன்னா ஏதாவது ஸ்போர்ட்ஸு, இல்ல வேற ஏதாவது ஒரு கலை துறைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸலென்ட்டா இருக்கணும். எக்ஸ்ட்ரார்டினரியா இருக்கணும். சும்மா நார்மல் லெவல் இல்ல. எக்ஸ்ட்ராடியா இருக்கணும். இந்த பையன் அடிச்சுக்க ஆளே இல்ல அப்படிங்கிறது போல இருந்தா மட்டும் தான் இது போல ஒரு ஸ்காலர்ஷிப் தருவாங்க. அப்பேற்பட்ட மெரிட் ஸ்காலர்ஷிப்ப இந்த பையன் வாங்கியிருக்கான். அப்படின்னா ரொம்ப இருக்கக்கூடிய ஒரு பையன். ஏதோ நேரம் சரியில்ல போல, இது போல ஒரு வேலையில சிக்கியிருக்காரு. மரண தண்டனை அப்படிங்கிறத ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சின்ன வயசு பையனா இருக்கனால மேபி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்ல எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமா இருக்கணுன்றதுக்காக ட்ரம்ப் அவர்கள் காண்டாயி குடுத்துருவாராம். என்ன நடக்கும்னு தெரியல. இது எந்த அளவுக்கான விளைவுகள அமெரிக்கால ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா இப்போ இந்த பையனுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் இருக்கு. அமெரிக்காவ பொறுத்தவரைக்கும். இப்போதைக்கு யாரும் சோசியல் மீடியால ஆக்டிவா பேச மாட்றாங்க. பட் என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல இப்ப இன்னொரு ஒரு விஷயம் இந்த அமெரிக்கான்றதுனால, அமெரிக்கால ஒரு அமெரிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட ஒரு ரெஃப்யூஜி அதாவது அகதியா வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க. அடைக்கலம் கேட்டு.
ஒரு பொண்ண வந்து பார்த்தீங்கன்னா குத்திட்டாங்க. இந்த இமேஜ் லோட் ஆயிருக்கும் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, போயிட்டு இருக்கும்போது சீட்ல உட்காந்துருக்கும்போது பின்னாடி இருக்கிற நபர் கத்தி எடுத்து குத்திட்டார். ஸோ அந்த பொண்ணு அங்கேயே இறந்துருச்சு. இது போல வீடியோ பதிவுகள்லாம் நெறைய ஷேர் ஆச்சு. நம்மளும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கத்தி எடுத்து குத்தி அவங்க இறந்துட்டாங்க. இப்ப அவங்கள அடக்கம் பண்ணணும். இப்ப அவங்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்கு அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு போறதுக்கு டிராவல் பேன் இருக்கு. ஏன்னா அவருக்கு ராணுவ வயசு இருக்கு. போ முடியாது. ஸோ இது போல விஷயங்கள்லாம் பிரிட்டன் மீடியாக்கள், மேற்கு மீடியாக்கள்லாம் இத கிளி கிளின்னு கிழிக்கிறதுனால, உக்ரைனோட ஒரு எம்பி கார்ஷெங்க் அவர்கள், இவர் நம்ம அடிக்கடி பார்ப்போம் சேனல்ல, இவரோட செய்திகள் பார்ப்போம். ஸோ இப்ப இவரு வெகுண்டு எழுந்து என்ன பண்ணிருக்காருன்னா, நான் வந்து பாஸ் பண்ணிக்கிறேன் பில்ல. இத பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சண்டை பிடிப்பேன். அசிங்கமா இருக்கு. எந்த மாரியான ரீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் வெளிய போணும், வெளிய போகக்கூடாது. தடுக்கணும், தடுக்கக்கூடாதுன்னுலாம் இல்லையா? மிலிட்டரி ஏஜ் இருந்தா இது போல ஒரு விஷயத்துக்கு போணுமா இல்லையா? தன் மகள பார்க்கறதுக்காக அப்பா போகணுமா இல்லையா? அப்படிங்கிறது போல பல விஷயங்கள் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இது போட்டிருக்காரு. செஞ்சா பரவால்ல. அது மட்டும் இல்லாம பார்டர்ங்கிறது ஓப்பனா இருக்கணும். இப்படி க்ளோஸ் ஆயெல்லாம் இருக்கக்கூடாது. ஓப்பன் பார்டர் ஃபார் ஆல் அப்படிங்கிற போல நான் கேட்பேன் அப்படின்னு போல சொல்லியிருக்கிறாரு. அடுத்த பிரசிடென்ட் ஆகுறதுக்கு ஆசை வந்துருச்சா என்னங்கிறது தெரியல. ஸோ பார்ப்போம். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் சிக்கல் தான். அது மட்டும் இல்லாம அடுத்து அப்படியே மிடில் ஈஸ்ட்க்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மிடில் ஈஸ்ட்ல நம்ம இத வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம செந்தில் லீகோஸ்ல பார்த்துருப்போம்னு நெனைக்கிறேன். இஸ்ரேல் காட்ஸ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பசங்க அசிங்க அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னு கூட பார்த்தோம்ல. அவரு கூட மண்டை காஞ்சு Twitterல, எக்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, போஸ்ட் போட்டிருந்தார்ல. பல நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இது போல அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, முடிச்சிருவேன் அப்படிங்கிற போல. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா, துருக்கியில இருக்கக்கூடிய ஹேக்கர் கும்பல், துருக்கியில இருக்கக்கூடிய சின்ன வயசு பசங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோட டூரிஸ்ட் மினிஸ்டர் ஹைம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கால் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது வீடியோ கால் பண்ணி அசிங்க அசிங்கமா கேட்கறது, இது போல பல நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவரு வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் காட்ஸ் அவர்கள் மாரி இல்ல. ரொம்ப ரூடான நபர் மாரி தெரியல. இவரு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரு, கேட்கிறாரு, லிசன் பண்றாரு. சாரி தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க. அவங்க பேசுறது பண்ண லிசன் பண்றாரு. லிசன் பண்ணி இவரும் அசிங்க அசிங்கமா பேசுறாரு. பட் ஆனா லிசன் பண்றார்ல, அது ஒரு ரெஸ்பெக்ட் குடுக்கத்தான் செய்யணும் இல்லையா? அபு உபைதா அவர்களோட இமேஜ் எல்லாம் காமிச்சு, பாலஸ்தீன் கொடியெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா, பயங்கரமா பேசிக்கிறாங்க பசங்க. பல நபர்கள் இது போல பல இஸ்ரேலோட ஆபீசர்ஸ்க்கு கால் பண்ணாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெட் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு யாராவது கூப்பிடுறதுக்கு ஏதாவது நம்பர் அடிச்சு கூப்பிட்டாங்கன்னா பரவாயில்ல, ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா, விளையாட்டு செய்தி. இதுல என்னன்னா, இது போல தொடர்ந்து காசால வந்து பண்ண டார்கெட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. 500க்கும் மேற்பட்ட தாக்குதல் பண்ணிட்டோம் அப்படிங்கிற இஸ்ரேல் தரப்புன்னு சொல்றாங்க. இப்ப அத தடுக்கிறதுக்காக கண்டனம் தெரிவிக்கும் வகையா ஹவுதிஸ் ஏதோ மிசைலா அது ஏவி விட்டுருக்காங்க. இப்ப அந்த மிசைல வந்து பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியா அவங்களோட ஏர் ஸ்பேஸ கிராஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சு தடுத்துருக்காங்க. இது இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த வீடியோ பதிவு. சவுதி அரேபியாவோட ஏர் ஸ்பேஸ்லயே வச்சு இது போல ட்ரோன்கள், மிசைல்கள தடுக்கிறாங்க. அதுவும் புனித ஸ்தலம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துக்கு மேல வரும்போதெல்லாம் தடுக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து டேமேஜ் ஆச்சுன்னா எப்படி அப்படிங்கிற கேள்விகள் வருது. ஓகே. இது போல வந்து தடுக்கிறாங்க. அது அவங்க பிரச்சனை பெருசாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தடுக்கிறாங்க அப்படிங்கிறது போல வச்சுக்கலாம். ஆனா இதே சவுதி அரேபியா, இஸ்ரேல் தோஹாவ அட்டாக் பண்றாங்க இல்லையா? அதாவது இந்த கத்தார் இருக்காங்க இல்லையா? கத்தார் அட்டாக் பண்ணும்போது கத்தாரோட கேபிட்டல். ஸோ அங்க அட்டாக் பண்ணும்போது இதே சவுதி அரேபியா ஏர் ஸ்பேஸ பயன்படுத்தி தான் மிசைல் லான்ச் பண்ணிக்கிறாங்க. ஆனா அதுக்கு அவங்க தடுக்கல. ஆனா இதுக்கு இவங்க தடுக்கிறாங்க. அப்படின்னா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வருது. சரி ஓகே, இவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலனாலும் ரெஸ்பான்ஸ் பண்றவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டா பரவாயில்ல. பட் ஆனா அதுவும் முடியாது அப்படிங்கிறது போல இருக்காங்க. மேபி ரெஸ்பான்சிபிளா இருக்கிறாங்க அப்படிங்கிறது போல எடுத்துக்கலாம். பிரச்சனை பெருசாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்புடையதா இல்லைன்னு பல அனலிஸ்ட் தரப்புல இருந்து கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. எது எப்படியோ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு வீடியோ பதிவு ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஹெலிகாப்டர் பறந்துட்டு இருக்கு. எய்டு இருக்கு இல்லையா? காசாவோட எய்டு. ஸோ அது வந்து வரும்போது அதை மானிட்டர் பண்றதுக்காக இஸ்ரேலோட ஹெலிகாப்டர் பறந்துட்டு இருக்கு. அந்த எய்ட பேக்கேஜை எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கவே முடியல. ஆக்சுவலா இதே மாதிரி ஒரு விஷயம் ஹாலிவுட் படம் இருக்கு. எனக்கு சொல்ல பிடிக்கல. பட் ஆனா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்துல எக்ஸாக்ட்டா என்ன காட்டுறாங்களோ அதை இங்க ரீகிரியேட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப மோசமான விஷயங்கள் இந்த காசா, இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் நடந்துகிட்டு இருக்கு. தடுக்கிறதுக்காக இப்ப யுஎன்ல ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதை அமல்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்களா? இல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கான தகவல்கள் இந்த பதிவுல பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மள ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்னு நம்பிக்கை. அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். Stay safe. Bye.